வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு நச்சு வச்சுருக்க. அப்புறம் மேகி 2 பாக்கெட்டு, ஏற்கனவே 2 செஞ்சு சாப்பிட்டுட்டோம். பாக்கி 2க்கு தான் 2 இது செய்கிறோம். ம் ம்
எத்தனை ஸ்பூன் ஊற்றணும்?
3 ஸ்பூனு ஊற்றுறியா?
ஆ.
அப்புறம் வேணா போட்டுக்கலாம். ம். இது என்ன?
பூண்டு.
ம். அடுத்து என்ன?
பச்சை மிளகா.
ம். அடுத்து?
வெங்காயம்.
ம். இது என்ன பண்ணணும்?
வதக்கணும்.
இப்போ சொல்லு.
வதக்கணும்.
ம்.
வெங்காயம் போட்டு வதக்கணும். அப்புறம் தக்காளி போடணும்.
ம். நல்லா பொன்னிறமாக வரணுமா? நல்லா மேஷ் ஆகி வதங்கணுமா?
பச்சை வாசனை போகிற அளவு வதக்கணும்.
போதுமா?
ம்.
என்னம்மா உப்பு போடலையே, என்ன பண்ணுவீங்க அதுக்கு?
அது மேகி பாக்கெட்லேயே இருக்கும் உப்பு. அதனால உப்பு போட தேவையில்லை. அதில் அவங்க எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
சரி, இப்போ என்ன தண்ணி அளவு எடுத்து வச்சுருக்கீங்களா?
ஆ, வச்சுருக்கேன்.
டம்ளர் என்கிட்ட காட்டு. இது என்ன 200 டம்ளர் மாதிரி இருக்குது?
இது
200 ml தண்ணி ஊற்றுறியா?
ஆ, ஆமாம்.
ஒரு பாக்கெட்டுக்கு 100 ml தண்ணியா?
ஆமாம்.
சரி.
ஓகே. இன்னும் ஒரு டம்ளர் இருக்கா?
இது கிண்டு கிண்டு பாப்பா. இது என்ன மேகி மசாலா பாக்கெட்டா?
ஆ, இதான் மசாலா பாக்கெட்.
இப்போ இதில் என்ன இருக்கும்?
இதில் மேகி மசாலா இருக்கும்.
இதுலேயே சால்ட் இருக்குமா?
ஆ, எல்லாமே கலந்துருக்கும்.
இப்போ இதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க போகிறீங்க? தண்ணியில் ஆட் பண்ண போகிறீங்களா?
ஆ, ஆமாம். பண்ணணும்.
ம்.
தண்ணி குடிக்கணும்.
ம்.
ம்.
அது நிறைய கலந்துருக்காங்க போலருக்கு மசாலாலாம்.
ம்.
பீஸ்லாம் இருக்குது போலருக்கு, பட்டாணிலாம்.
ஆ.
ம், போடு. நல்லா இருக்கே பார்க்க. அரோமா சூப்பராக வருதுல்ல வாசம்.
ஆமாம்.
அடுப்பு இப்போ நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கியா?
இப்போ லைட்டாக சிம்மில் தான் வச்சுருக்கேன். நுர வந்துடுச்சு.
பாயில் ஆனோன்னே இந்த மேகியை உடச்சி அதில் போடுவியா?
ஒரு ரெண்டு நல்லா கொதி வந்தோடனே இதை போடணும்.
ம்
நல்லா தண்ணி கொதிச்சோடனே
ம். இப்போ என்ன பண்ணுறீங்க?
மேகியை போட்டு நல்லா இப்போ வேக வைக்கணும் அந்த தண்ணியிலேயே, அந்த மசாலா தண்ணியிலேயே.
ம். இப்போ நல்லா பாயில் ஆகுது. ம். என்னென்ன ஒரு 10 2 5 நிமிஷத்தில் வெந்துருமா?
ஆ, வெந்துடும்.
ரெடியா? ரெடி டு ஈட்டு.
ஆமாம், ரெடி ஆகிடும் இன்னும் 5 மினிட்ஸில்.
ம். ரெடி ஆயிடுச்சு.
ஆ, ரெடி ஆகிடுச்சு.
சாப்பிடலாம்.
ஆ, சாப்பிடலாம்.
எம்மியாக இருக்கும். ம்.
ஆ.
நல்லா ஆவி பறக்குது மழைக்கு அதுக்கும் செம்மையாக இருக்கும் போல இருக்கு சாப்பிட. ம்.
ம்.
நல்லா கற்றுக்கிட்டாச்சு மேகி செய்ய.
ஆ, கற்றுக்கிட்டோம்.
எடுத்துக்கோங்க.
மேகி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட ரெடி ஆயிடுச்சு, நான் சாப்பிடலாம்.
இப்போ என்ன பண்ண போகிறீங்க? காட்ட போகிறீங்களா எல்லாருக்கும் உங்கள் மேகியை?
ம்.
ஐயோ, செம்மையாக ஆவி வருது. பார்க்கவே ஆசையாக இருக்குது, டெம்டியாக. கேனத்துக்கு ட்ரான்ஸ்ஃபராக சாப்பிட.
ஆ ஆமாம்.
ஐயோ, என்ன டேஸ்ட்டு பார்க்க போறியா நீனே செஞ்சு?
ஆமாம்.
சாப்பிட்டு பாரு.
ஆ, மேகி செமையாக இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லோரும் சாப்பிட போகிறாங்க நான் சமைச்சதை. நான் ஃபஸ்ட் டைம் மேகி பண்ணியிருக்கேன். செமையாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். Thank
பண்ணி என்ன பண்ணணும்? அவங்க சாப்பிட்டு பார்க்க சொல்லணும்.
ம். எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள் இதே மாதிரி சமைச்சு.
சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்.
Thank you.
எல்லோரும் நீங்கள் எங்கள் பாப்பா செஞ்சுருக்குது செஞ்சு சூப்பராக இருக்குது. நானும் சாப்பிட்டு பார்த்தேன். நீங்கள் எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.